போகுது கணக்காம பார்க்கல போய் வா அப்படி வாங்க
மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கி வந்த இரு உணவகங்களுக்கு எதிராக நேற்றைய தினம் மன்னார் நகர சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் ரூபன் லெவர்ட் தலைமையில் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதோடு அவற்றில் ஒரு உணவகம் தற்காலிகமாக சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டுள்ளது. மன்னார் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைவாக மன்னார் உப்புக்குளம் பள்ளிமுனை பிரதான வீதியில் அமைந்துள்ள குறித்த இரு உணவகங்களுக்கும் திடீரென இன்றைய தினம் விஜயம் செய்த மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையிலான குழுவினர் திடீர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதன்போது அப்பகுதியிலுள்ள ஒரு உணவகத்தில் குறித்த குழுவினர் திடீர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது குறித்த உணவகத்தில் கடமையாற்றியவர்கள் சுகாதார பரிசோதனை சான்றிதழ் பெற்றுக்கொள்ளாமல் கடமையாற்றியமை, குளிர்சாதன பெட்டியில் சுகாதாரமற்ற முறையில் உணவுப் பொருட்கள் சேகரித்து வைத்தமை, உணவுப் பொருட்களை சுகாதாரமின்றி பாதுகாப்பற்ற முறையில் தயாரித்தமை உள்ளிட்ட சில குறைபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் குறித்த உணவகத்தின் உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு உடனடியாக குறித்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அதிகாரிகள் கோரிக்கை விடுத்தனர்.
කොහොමද කියලා මේක අමාරුයි කරන්න. හાર્ඩ්වෙයාර් කරන්න කියන හරි.
சேப்பு போட்டு கட்டுல ஒன்றும் பாதிக்கல. ஒரு கட்டு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் அவளும் கட்டு போடுறது இல்லையா?
சத்தியமாக நாளைக்கு போட்டு சத்தியமாக போட்டு இந்த இதெல்லாம் தண்ணி அடிச்சு கிடிச்சு அடிச்சு சரி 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 நான் எல்லாம்
அவனுக்கு மழைக்கு போகிற ஒன்று அது மாற்ற இல்லையா? காலையில் ஒரு வேலை செய்யல நீ வாண்டிங்க.
ඔව් කාව වහන්න.
ஓ சார், நான் எல்லாமே.
கணவாயை தூக்கி குப்பையில் போட்டுது. ஆமாம்.
இந்த இந்த மூணு காலம் முளைச்சு வச்சா நீங்க.
என்ன பேக் ஒன்று மூடு வாங்க.
ඔව් පහළොස් දෙනා ගැන විස්තර කරන්න ඕන. ඔක්කොම දාන්න, ඔක්කොම දාන්න. ඔයාලට මං කලින් පාරේ කිව්වා ඔයාලට පැහැදිලිව කිව්වා.
මොනවද?
ඔයා මොන ඉතින් මිනිස්සුන්ට කන්න දෙයක් නැහැ. පැහැදිලිද මං කියන්නේ? මේ දෙකම සීල් කරලා මේ බඩු ටික ඔක්කොම දාලා ඉස්සරහට යනවා.